ஓம் வாசுதேவேந்திர யோகீந்திரம் நத்வா ஞானப்பிரதம் குரும் முமுக்ஷூணாம் ஹிதார்த்தாய தத்துவபோதோபிதீயதே. முமுக்ஷூணாம் ஹிதார்த்தாய தத்துவபோதமானது ஆரம்பிக்கப்படுகிறது. இங்கு முதலாவதாக சாதன சதுஷ்டயம், நான்கு விதமான சாதன சதுஷ்டயம் என்ன என்று கூறினார். அது முதலாவதாக இருப்பது சாதன சதுஷ்டயம் கிம். சிஷ்யனானவன் கேள்வி கேட்க குருவானவர் அதற்கு பதில் கூறும் முகமாக இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. நித்திய அனித்திய வஸ்து விவேகம். நித்திய வஸ்து என்றால் என்ன, அனித்தியமான வஸ்து விவேகம் என்றால் என்ன என்பது முதலாக சொல்லப்பட்டது. இரண்டாவது இக அமுத்திர அர்த்த பலபோக விராக, டிஸ்பேஷன், அதாவது இவ்வுலகத்திலும் சொர்க்கம் முதலிய லோகத்தில் கூட விருப்பம் இல்லாமல் இருத்தது இருப்பது விராகம் என்று சொல்லப்பட்டது. மூன்றாவது சமாதி ஷட்க சம்பத்திகி, ஆறு விதமான சம்பத்து. சம்பத்து என்றால் செல்வம், வெல்த். ஆறு விதமான செல்வங்கள், அவை என்ன? ஷட்க சம்பத்திகி. நான்காவது முமுக்ஷுத்வம் ச இதி. முமுக்ஷுத்வம் மோக்ஷம் அல்லது முமுக்ஷு. முமுக்ஷு என்றால் என்ன? லிபரேஷன். எதிலிருந்து? டிசைர் ஃபார் லிபரேஷன், விருப்பிலிருந்து விடுபடுதல். இது முதலாவதாக சொல்லப்பட்டது. முதல் பதில் சாதன சதுஷ்டயம் என்றால் என்ன என்று கேட்ட சிஷ்யனுக்கு முதலாவதாக பதிலானது நித்திய அனித்திய வஸ்து விவேகம். ஓ திரும்பவும் கேட்கின்றான், நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்றால் என்ன என்பது சிஷ்யனுடைய கேள்வி. அதற்கு குருவானவர் கூறுகிறார், நித்திய வஸ்து ஏக்கம் பிரம்ம தத் வெதிரிக்தம் சர்வம் அனித்தியம் அயமேவ நித்திய அனித்திய வஸ்து விவேகம். This is the Nitya Vastu means the timeless substance. Anitya Vastu time bound.
This is the this knowledge of the difference between the timeless and time bound. இந்த அறிவு தான், அதாவது நித்திய வஸ்து ஏக்கம், எப்பொழுதும் இருக்கின்ற வஸ்து ஏக்கம், அது பிரம்மன். அதற்கு அந்த பிரம்மத்திற்கு வேறாக இருப்பதெல்லாம் சர்வம் அனித்தியம். அயமேவ, இதுதான் நித்திய அனித்திய வஸ்து விவேகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. டிஸ் டிஸ்கிரிமினேட்டிவ் நாலேஜ், இந்த அறிவானது ஆரம்பத்தில் நமக்கு தேவை. ஏனென்றால் நாம் எதில் எவற்றையெல்லாம் பார்க்கின்றோமோ, எதன் மீதெல்லாம் விருப்பத்தை செலுத்துகின்றோமோ அவையெல்லாம் நிலையானது என்று நாம் ஆரம்பத்தில் நாம் கருதுகிறோம். ஆகவே இந்த புத்தியானது ஆரம்பத்தில் அனைவருக்கும் தேவை. அதாவது எவன் ஒருவன் இந்த விஷயத்தில் பிரவர்த்திக்கின்றானோ, எவன் ஒருவன் இதற்கான அதிகாரியோ தகுதி உடையவனோ, இந்த விஷயத்தை படிக்க விருப்பம் உள்ளவனோ, அவருக்கு இந்த ஆரம்பத்தில் இந்த அறிவானது தேவை. இப்போ அனித்தியம் என்றால் என்ன? திருஷ்ட நஷ்ட ஸ்வபாவக, எவையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது நமது அனுபவத்திற்கு இல்லாமல் போகிறதோ, அழிந்து அழிந்து போகின்றதோ அவையெல்லாம் அனித்தியம். அந்த திருஷ்ட நஷ்ட ஸ்வபாவம், ஸ்வபாவமாகவே அதனுடைய அழிவானது காணப்படுகிறது. இதுவே நித்திய அனித்தியம். பிரம்மம் என்றால் என்ன? பிருகத்வாத் பிரம்ம, பெரியதை காட்டிலும் மிக பெரிய வஸ்து என்னவோ அதுவே பிரம்ம. நாம் இந்த வேதாந்தத்தை வைத்து நாம் பெறும் இந்த அறிவை அடைவதற்கு விவேகம் மிகவும் அவசியம். எதை பற்றி விவேகம் என்றால் எதுவெல்லாம் அனித்தியமானது என்ற விவேகம். விவேகம் என்றாலே இதுதான். எது நித்தியமானது, எது அழியாதது, எவையெல்லாம் அழியக்கூடியது என்ற பிரித்தறிகின்ற அந்த அறிவு. உலகில் நாம் எந்த ஒரு பொருளை அடைந்தாலும் அது நிலையில்லாதது. நாம் நிலையில்லாத பொருளுக்குத்தான் நாம் எப்பொழுதும் சண்டையிடுகின்றோம். அதன் காரணம் என்ன? அவையெல்லாம் நிலையானது, நிலையான சுகத்தை நமக்கு தரும் என்ற எண்ணம். திருக்குறளில் கூட அந்த நிலையாமையை பற்றி அழகாக விளக்குகிறார். நில்லாதவற்றை நிலை என்று உணரும் புல் அறிவாண்மை கடை. நில்லாதவைகளை நிலையானவை என்று எவன் ஒருவன் க கருதுகிறானோ அவனுடைய அறிவானது ஒரு இந்த புல்லுக்கு இருக்கின்ற அறிவை போன்றதுதான். மேலும் நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு, நேற்று இருந்தவன் இன்று இல்லை, இறந்து போனான் என்று சொல்லப்படுகின்ற அத்தகைய பெருமை வாய்ந்ததுதான் நாம் பார்த்து கொண்டு இருக்கின்ற இந்த உலகானது.
அற்கா இயல்பெற்று செல்வம் அது பெற்றால் அற்குப அங்கே செயல். ஆகவே இந்த நிலையில்லாத செல்வத்தை நாம் பெற்றால் நாம் நிலையான அறத்தை தர்மத்தை நாம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். ஆகவே இவையெல்லாம் நிலை இல்லாதது. மேலும் திருமந்திரத்தில் திரும திருமூலரும் கூறுகிறார், நிலை இல்லாதவை. நான் இறைவனுடைய உயிரானது நிலையானது, நம்முடைய உயிரானது இந்த உடலில் நிலை இல்லாதது, இந்த உடலானது நிலை இல்லாதது. ஆகவே இந்த நிலையில்லாத அந்த உடலை நாம் நிலை என்று கருதுவோமானால் அவர்கள் யமனுடைய வீட்டிற்கு அழைப்பு விருந்தினராக போய்விடுவார்களாம். அவன் அழைக்க வந்தபோது இறைவனை துதித்து நாம் ஐயோ வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் அதனை யமனானவன் மன்னித்து விட மாட்டான். ஆகவே இவர்களெல்லாம் அதனை அறிய மாட்டாதவர்கள் என்று கூறுகிறார். மாயையாகிய மண்ணிலிருந்து வந்த உடம்பு மீண்டும் மாயையில் ஒடுங்குகிறது. மத்தளி ஒன்று தாளம் இரண்டுள அத்துளே வாழும் அரசனும் ஆங்குளன். அத்துள்ளே வாழும் அரசன் புறப்பட்டால் மத்தளி மண்ணாய் மயங்கியவாறே. அரசனும் சரி ஆண் ஆண்டியும் சரி அனைவரும் இந்த மண்ணிற்கு ஒரு நாள் மண்ணாகி போகக்கூடியவர்கள் என்று கூறுகிறார். அவ் அவ்வியம் பேசி அறங்கெட நில்லன்மின் வெவ்வியனாகி பிறர் பொருள் வவ்வன்மின் செவ்வியனாகி சிறந்து உண்ணும் போதொரு தவ்வி கொடுமின் தலைப்பட்ட போதே. அதாவது உயிர்வானது நிலையில்லாதது. அந்த நிலையில்லாத உயிரை நாம் அந்த உடலில் வாழும்போதே நிலையான அறத்தை தர்மத்தை நாம் செய்து இந்த உயிருக்கு உணவை நாம் கொடுக்க வேண்டும். நாம் உடலுக்கு உணவு கொடுப்பது போன்று உயிருக்கு உணவு அறம் தர்மம் என்று கூறுகிறார். ஆகவே இந்த நிலையில்லாதவற்றை நிலை என்று உணர்வதுதான் ஆரம்பத்தில் ஒரு சாதகன் சாதகனுக்கு இருக்க வேண்டிய அறிவு. எவையெல்லாம் நிலையானது எவையெல்லாம் நிலை இல்லாதது என்று பார்க்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். நாம் உலகில் இருக்கின்ற அனைத்து விதமான விஷயங்களை எடுத்துக்கொண்டு ஆராய்வோமானால் அனைத்து விதமான விஷயங்களும் அனித்தியமானது. ஆகவே இந்த அனித்தியமான விஷயங்களுக்கு நாம் செல்லாமல் அதனை நித்தியமான வஸ்துவான அந்த பிரம்மத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த விவேகத்தை பெறுவதற்கான உபாயம் என்ன?
என்று இங்கு கூறப்படுகிறது. எந்த அறிவையும் அதற்குரிய கரணத்தை, இன்ஸ்ட்ருமெண்ட்டை முறையாக பயன்படுத்தினால் அதனை நாம் அடைய முடியும். உதாரணத்துக்கு ஒரு நிறத்தை அறிய வேண்டும் என்றால் கண் என்ற ஒரு பிரமாணத்தை, இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒரு வாசனையை அறிய வேண்டும் என்றால் மூக்கென்ற ஒரு பிரமாணத்தை பயன்படுத்த வேண்டும். ஆகவே இங்கு அறிவை கொடுக்கும் கருவி எதுவென்றால் அதனை நாம் பிரமாணம் என்று கூறுகிறோம். இங்கே வே வேத பிரமாணம், பிரமாணங்கள் வே ஆகம பிரமாணம், அனுமான பிரமாணம் என்று சொல்லப்படுகிறது. இங்கே வேதம் என்கிறது, அதாவது ஆகம பிரமாணம். வேதத்தை நாம் ஆகம பிரமாணம் என்று கூறுகிறோம். இங்கே முதலில் வேதம்தான் முதல் பிரமாணம். அதனை விளக்கும் பகவத்கீதை முதலில் ஸ்மிருதி புராண பிரமாணங்கள். அடுத்த யுக்தி, விசாரம் செய்து யோசித்து அதனை அடைவது, அனுபவத்தில் யோசித்து பார்ப்பது என்பது அது அனுபவ பிரமாணம். எவையெல்லாம் செய்யப்படுகிறதோ அதெல்லாம் அனித்தியம். எத் எத்கிருதம் தத் அனித்தியம். எவையெல்லாம் செய்யப்பட்டதோ அவையெல்லாம் அனித்தியமானது. இந்த உடலும் இந்த பஞ்சபூதங்களால் ஆனது. ஆகவே இந்த பஞ்சபூதங்கள் எவ்வாறு அனித்தியமோ இந்த உடலும் மீண்டும் அந்த பஞ்சபூதங்களில் கலந்துவிடும். ஆகவே இவையும் அனித்தியம். ஆகவே இந்த விவேகத்தை பெறுவதற்கு பிராப்தி எண்ணி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கின்ற தோஷங்களை நாம் எண்ணி பார்ப்போமானால் இந்த விவேக புத்தியை நாம் எளிதில் அடையலாம். ஆகவே முதல் தகுதி விவேக பிராப்தி, விவேக புத்தியை அடைதல். இரண்டாவது விதமான பிராப்தி விராக கஹ. விராகம் என்றால் என்ன? What is dispassion? இக சொர்க்க போகேஷு இச்சா ராகித்யம். இக சொர்க்கம், இந்த லோகத்திலும் சரி, சொர்க்கம் முதலிய லோகத்தையும் சரி, அங்கு அடைய வேண்டி நான் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களில் இச்சாவானது, விருப்பமானது ராகி இல்லாமல் இருப்பது, ரஹித்வம் இல்லாமல் இருப்பது, desirelessness even in the heaven. சொர்க்கத்தில் கூட எனக்கு இச்சை இல்லாமல் இருக்க வேண்டும். இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனகங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்யு ஜரா வேதி துக்க தோஷானுதர்சனம். நமக்கு ஒரு பொருளின் மீது நமக்கு ஆசை வந்துவிட்டால் அதை அடைய வேண்டும் என்ற ஒரு ஒரு அடம் பிடித்து பிடிப்பானது ஏற்பட்டுவிடும். அதை அடைந்தே தீர வேண்டும் என்று. ஆகவே அந்த விஷயத்தில் நமக்கு ராகமான விராகமானது ஏற்பட வேண்டும்.
விவேகம் கூட நமக்கு வந்துவிடும். ஆனால் வைராக்கியம் என்பது எப்போ வரும் என்றால் அது சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தில் வைராக்கியம் வந்து விடலாம், ஆனால் பற்று அற்று இருப்பது என்பது மிகவும் கடினம். அந்த பற்றற்ற நிலைக்கு நாம் இந்த மாதிரி ஸ்ருதிகளை, இந்த மாதிரி சத்சங்கங்களில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வைராக்கியமானது ஏற்பட்டுவிடும். ஏன்னால் வைராக்கியங்கிறது ஒரு சிங்கிள் மேன் அல்ல, அது ஞானம் வைராக்கியம். எப்பொழுதும் ஞானம் இருக்க வேண்டும் என்றால் வைராக்கியமும் கூடவே சேர்ந்தே வரும். வைராக்கியம் இல்லாத ஞானமும், ஞானம் இருக்கு வைரா ஞானம் இருக்கு வைராக்கியம் இல்லை என்றாலும் இரண்டுமே நமக்கு தொல்லைகளை தரும். அது முழுமையானதாக சொல்ல முடியாது. ஆகவே விவேகமும் வேண்டும், அதோடன் சேர்ந்த வைராக்கியமும் வேண்டும். விவேகபூர்வமாக ஆசையை விடுதல். ஒரு ஆசையை நாம் விடுவது என்பது மிகவும் எளிதல்ல, மிகவும் கடினம். அந்த ஆசையை நாம் விட வேண்டும் என்றால் விவேக புத்தியானது விவேகபூர்வமாகவே விட விட வேண்டும். ஆசை தோன்றுவது இயற்கை, அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற இச்சைதான் இங்கு கூடாது என்று சொல்லப்படுகிறது. அதன் மீது அதீத ஒரு பற்றானது நமக்கு இருக்கக்கூடாது. ஆகவே இந்த விவேகத்தை எவ்வாறாக அல்லது வைராக்கியத்தை எவ்வாறாக நான் வளர்த்து கொள்வது? விஷய தோஷ தர்சனம் வைராக்கிய வைராக்கியசிய ஹேதுகு. வைராக்கியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் உலக இன்பங்களில் இருக்கின்ற குறைகளை, தோஷங்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். துன்பம் கலவாத நிறைவேறவே நிறைவேறாத ஆசைகளை, அதாவது நம்மை அடிமைப்படுத்தி மீண்டும் மீண்டும் அந்த தவறை செய்ய தூண்டுகின்ற அத்தகைய இன்பமாக காட்சியளிக்கின்ற அந்த துன்பத்தை நாம் விலக்க வேண்டும். உலக இன்பங்களில் ஒன்று இன்பமாக காட்சியளிக்கும் போது அது இறுதியில் அது துன்பமாக மாறிவிடுகிறது என்பதை நாம் பிரத்யட்சமாக அனுபவபூர்வமாக இதனை அறிந்து கொள்ளலாம். அதற்கு மனதை நெறிப்படுவதற்கு புலனடக்கம் மிகவும் அவசியம். அதற்கு தான் விவேகம், வைராக்கியம் இதனை நாம் பழக வேண்டும். அதற்கு தான் நம் சத்சங்கங்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பகவத் சிந்தனையில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளோதான் நாம் படித்திருந்தாலும் இந்த பற்றுதலிலிருந்து விடுபடுவது என்பது எளிதான காரியமல்ல. ஏனால் இது உணர்வு பூர்வமானது. ஆசை என்பது உணர்வு பூர்வமானது. அந்த உணர்வு பூர்வமான அந்த ஆசையை நாம் விவேகபூர்வமாக விவேக புத்தியால் நாம் அதனை விளக்க வேண்டும். வருமுன் காப்போம் என்று சொல்கிறோம் அல்லவா? வருமுன் கா ஒரு துன்பம் வரும் முன்பே நாம் அதனை காத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த லைஃப் இன்சூரன்ஸ்லாம் இருக்குங்க இல்லையா, இந்த லைஃப் இன்சூரன்ஸ்லாம் நம் ரிட்டையர்ட் ஆன பிறகு அது நமக்கு நம்மை காக்கும் காக்கின்ற ஜீவன் சுரக்ஷா என்று சொல்லப்படுகிறது. அது மாதிரி நாம் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, நிம்மதியாக வாழ்வதற்கும் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கும் நமக்கு வைராக்கியம் மனது மிகவும் அவசியம். அது எத் அது எதனுடன் கூடியதாக இருக்க வேண்டும்? விவேகத்துடன் கூடியதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது மிகுந்த பலனை தரும், இன்பத்தை தரும். ஆரம்பத்தில் கடினமாக இருக்கும், ஆனால் அது மிகவும் ஆனந்தத்தை தரும். ஒரு பொருளின் மீது நமக்கு ஆசை ஏன் ஏற்படுகிறது என்றால் அந்த பொருளின் மீது இருக்கின்ற ஒரு ஷைனிங், ஒரு ஈர்ப்பு விசை. ஆகவே தான் நமக்கு அதன் மீது ஆசையானது ஏற்படுகிறது. ஆகவே நாம் அந்த அதன் மீது விவேக புத்தியை நாம் வைத்து வைத்தோமானால் அந்த ஆபத்திலிருந்து நாம் நம்மை காத்து கொள்ளலாம். இப்போ அத்தியாசத்திற்கு காரணம் அது இல்லாததில் அது இருப்பதாக நாம் நினைத்து கொள்வது. அந்த மயக்கத்திற்கு காரணம் நாம் எதை எண்ணிக்கொண்டு அந்த விஷயத்தில் மயங்குகின்றோமோ அந்த விஷய விஷயமானது உண்மையில் அதனிடத்தில் இல்லை. இல்லாத விஷயத்தில் நாம் இருப்பதாக நினைத்து கொண்டு அந்த விஷயத்தில் நாம் மயங்கி பிறகு அதன் வசப்பட்டு மாட்டிக்கொண்டு துன்பப்படுகிறோம். இதற்கு தேவை விவேகம், விசாரம். நாம் அதனை பற்றி விசாரமானது செய்யப்பட வேண்டும். அதற்கு தான் சத்சங்கங்கள் சத்சங்கங்களில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது கேள்வியானது, சிஷ்யனுடைய மூன்றாவது கேள்வி, சமாதி ஷட்க சம்பத்தி என்றால் என்ன என்பது. வெல்த் ஆஃப் சமாதி. இது சமாதி என்றால் தியானத்தின் அனுபவிக்கப்படுகின்ற சமாதி அல்ல. இது சம சம முதலிய ஆதி ஆதி சம தம உபரம திதிக்ஷா ஸ்ரத்தா என்ற இத்தகைய ஆறு குவாலிஃபைடு இவையெல்லாம் தகுதிகளாக சொல்லப்படுகிறது. இந்த நான்கு விதமான சாதன சதுஷ்டயம் என்றால் என்ன என்ற அந்த நான்கு நான்கு குவாலிஃபிகேஷனுக்குள்ளார மூன்றாவதாக சொல்லப்படுகின்ற சமாதி ஷட்க சம்பத்தி, இந்த அதுக்குள்ள ஒரு ஆறு குவாலிஃபிகேஷன் சொல்லப்படுகிறது. அதுதான் சம தம உபரம திதிக்ஷா ஸ்ரத்தா சமாதானம். இதனை நாம் செல்வங்கள், வெல்த் என்று சொல்லப்படுகிறோம். இந்த செல்வத்தை கொண்டுதான் நாம் உயிருக்கு உரமிடுகின்றோம். உடலுக்கு உரம் உணவு, உயிருக்கு உரம் இத்தகைய சமதம முதலிய சாதனங்கள்.
இப்போது சமதம உபரம, சமம் என்றால் மனக்கட்டுப்பாடு, தமக என்றால் இந்திரிய கட்டுப்பாடு, உபரமக என்றால் விலகியிருத்தல், திதிக்ஷா என்றால் சகிப்புத்தன்மை, ஸ்ரத்தா என்றால் நம்பிக்கை, சமாதானம் என்றால் மன ஒருமுகப்பாடு. இதுதான் சமாதி ஷட்க சம்பத்திகி. இப்போ ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொண்டு சிஷ்யனானவன் கேள்வி கேட்க குருவானவர் அதற்கு பதில் கூறுகிறார். சமக என்றால் என்ன? முதல் கேள்வி, சமக என்றால் என்ன? வே ஆஃப் திங்கிங், மனோ நிகிரக. சமம் என்றால் மனதனை கட்டுப்படுத்துதல், மனக்கட்டுப்பாடு. இப்போது மனதிற்கு இரண்டு விதமான செயல்கள் இருக்கிறது. ஒன்று கர்த்தாவாகவும் மனம் இருக்கிறது, அடுத்து கரணமாகவும் மனமானது இருக்கின்றது. கர்த்தா என்னும் பொழுது அவர் அங்கு செயல் புரிபவராக இருக்கின்றார். கரணமாக இருக்கும் பொழுது அங்கே விரும்பியவருக்கு செயல்படும் ஒரு உபகரணமாக இருக்கின்றார். ஆக இந்த சமக என்றால் மனோ நிகிரகா, mastery over the mind, way of thinking. நமது மனதின் மீது நாமே செலுத்துகின்ற ஒரு ஆளுமை. நாம் பிறரை அடக்கிவிடுகிறோம், ஆனால் நம்மை அடக்குவது என்பது மிகவும் கடினம். பிறரின் மீது இதை செய்யாதே அதை செய்யாதே என்று நாம் கூறுவது எளிது, ஆனால் நம்மை நாமே இதை செய்யாதே இதை செய் என்று நம் மனதிற்கு கட்டளையிடுவது மிகவும் கடினம். அத்தகைய ஆளுமைத்தன்மை நம்மீதே நாம் வளர்த்து கொள்வது என்பது இங்கு சமஹா அல்லது மனோ நிகிரகா என்று சொல்லப்படுகிறது. அதனை தான் இங்கு நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆகவே இந்த மனதிற்கு இரண்டு விதமான தன்மையானது காணப்படுகிறது. ஒன்று கர்த்தா, மற்றொன்று கரணம். மனதை நாம் கரணமாக பயன்படுத்த பழகிவிட்டால் அது மனோநிகிரகம் என்று சொல்லப்படுகிறது. இது மனதை நாசம் செய்கின்ற விஷயம் அல்ல. சில பேர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடும், இது மனதை வந்து அழித்தலுக்கு சமமானது, மனதை நாசம் செய்கின்றோமா என்றால் அவ்வாறாக இல்லை. மனதை முறைப்படுத்துதல். எவ்வாறாக பாசனத்திற்காக திறந்து விடப்படுகின்ற நீர் ஒரு சேனல், ஒரு கா கால்வாய் வழியாக வரும்பொழுது அது முறையாக வருகிறது. அந்த கால்வாய் அற்ற நீர் பெரு வெள்ளம் வரும்பொழுது அது எவ்வாறாக அனைத்தையும் நாசம் செய்கிறதோ அது மாதிரி மனதையானது மனதை ஒரு ஒருமுகப்படுத்தி ஒரு முறையாக இவ்வாறாக ஒரு, அதுதான் இங்கே சொல்லப்படுகிற வே ஆஃப் திங்கிங், இவ்வாறாக சிந்திக்க பழகுதல்.
இதனால் மன தூய் இதனால் மனமானது உறுதியாகவும் மன தூய்மையாகவும் மனக்கட்டுப்பாடும் ஏற்படுகிறது. தூய்மையான ஒரு விஷயத்தில்தான் நாம் எதை எந்த ஒன்றையும் நாம் செய்ய இயலும். தூய்மையான ஒரு பிளாக் போர்டில் தான் நாம் வெண்மையான சாக்பீஸ் கொண்டு எழுத முடியும். தூய்மையாக இருக்கின்ற இடத்தில்தான் நாம் எதையும் நாம் நல்ல காரியங்கள் செய்ய முடியும். ஆகவே ஜபம், பாராயணம், அப்புறம் தியானம் செய்வது, இதெல்லாம் மன தூய்மையை மன தூய்மையை நமக்கு அருளும் வழி. ஆகவே ஆரம்ப கட்டத்தில் ஒரு சாதகனானவன் இந்த சமதமாதிகளை பழக வேண்டும். இந்த மனோநிகிரக அடுத்தது தமக என்றால் என்ன? தமக கஹ, தமக என்றால் என்ன? Control our five sense organs. நம்மிடம் இருக்கின்ற ஐந்து விதமான சென்ஸ் ஆர்கன்ஸை கண்ட்ரோல் செய்வது. சக்ஷுராதி பாகேந்திரிய நிகிரக, புலனடக்கம். இது ஒடுக்கம் அல்ல, இது அடக்கம். அதாவது ஐந்து விதமான ஞானேந்திரியங்கள் நமக்கு கண், காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்வாகிய மெய், இந்த ஐந்தும் ஞானேந்திரியமாக அறிவை கொடுக்கின்ற இந்திரியங்களாக சொல்லப்படுகிறது. இந்த ஐந்து அறிவு இந்திரியங்களையும் நாம் முறைப்படுத்துதல். கை, கால், நாக்கு இவையெல்லாம் கர்மேந்திரியங்களாக சொல்லப்படுகிறது. கண், காது, மூக்கு இவையெல்லாம் ஞானேந்திரியங்களாக சொல்லப்படுகிறது. நமது மனமானது இரண்டு விதத்தில் துயரப்படும். ஒன்று, ஏற்கனவே நடந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு சஞ்சலப்படும். இரண்டாவது, இது இது போன்று நடந்துவிடுமா என்று எதிர்காலத்தில் இது போன்று ஆகிவிடுமா என்று கொண்டு நடக்காத சம் விஷயத்தை நடந்துவிடுமா என்று எண்ணி துயரப்படும். ஆக இரண்டாவது இரண்டாவது விஷயத்திலும், அதாவது நடந்து போன விஷயத்திலே எடுத்துக்கொண்டு துயரப்படும். இனி இவ்வாறாக நடந்து விடுமோ என்று ஒரு பயத்தை நினைத்து கொண்டும் துயரப்படும். ஆக புலன்களை நாம் எவ்வாறாக நுகர வேண்டும், எவற்றை நுகரக்கூடாது, எவற்றையெல்லாம் நாம் இந்திரியங்களுக்கு விஷயமாக தரக்கூடாது என்ற விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். கண், காது, மூக்கு, நாக்கு அனைத்து விஷயங்களிலும் நாம் மிதத்தை கடைபிடிக்க வேண்டும். நாக்கு ருச்சி, அந்த ருச்சிக்கு மிதமான ருச்சியை நாம் கொடுக்க வேண்டும். கண்ணுக்கு மிதமான விஷயங்களை நாம் கொடுக்க வேண்டும்.
மூக்கிற்கும் அது அதே மாதிரி வாசனை திரவியங்கள், வாசனையை பார்த்து கொண்டு அதனை அந்த வாசனையை நாம் நன்ற நல்ல வாசனையை நாம் நுகரும் பொழுது அதனை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணமானது தோன்றும். ஆகவே அதனிடத்திலும் கட்டுப்பாடு, மிதமா மிதத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். மிதமான உணவு, நாக்குக்கு ருச்சி, மிதமான காட்சிகள், மிதமான வாசனைகள், மிதமான தொடு உணர்ச்சி, அனைத்து விஷயத்திலும் ஆரம்பத்தில் மிதத்தை கடைபிடித்து மீண்டும் மேலும் படிப்படியாக அந்த விஷயத்திலிருந்து நம்மை நாம் ரெக்கவரி செய்து கொள்ள வேண்டும், விடுவித்து கொள்ள வேண்டும் முழுமையாக. அதுதான் இங்கு இந்த சாதகனுக்கு, இந்த பற்றற்ற தன்மையை அடைந்த சாதகனுக்கு அவன் இந்த இந்திரியங்களை முறைப்படுத்துதல் என்பது மிகவும் அவசியமானதாக இங்கு கருதப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நம என்றால் நமது இந்திரியங்களை முறைப்படுத்துதல். மூன்றாவது உபரமக கஹ. உபரமம் என்றால் என்ன? ஸ்வதர்ம அனுஷ்டானமேவ, தனது கடமைகளை செய்தல், முறையாக செய்தல். நாம் எப்பொழுதும் பிறருடைய விஷயத்தில் தான் தலையிடுவோம். நம்முடைய விஷயத்தில் வேறு யாராச்சும் தலையிட்டால் நமக்கு பிடிக்காது. ஆனால் நாம் அதே மாதிரி பிறருடைய விஷயத்தில் நாம் தலையிடாமல் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு சொல்லப்படுவது தன்னுடைய விஷயத்தில் தான் செய்ய வேண்டிய காரியத்தை, செயலை மட்டுமே எண்ணிருத்தல், அது ஸ்வதர்மம் அனுஷ்டானம். தன்னுடைய தர்மம் என்ன, தன்னுடைய கடமை என்ன, அந்த விஷயத்தில் மட்டும் தன்னுடைய சிந்தனையை செலுத்துதல் இங்கு ஸ்வதர்மம் அனுஷ்டானம். துறவு வாழ்க்கை, அதாவது இத்தகைய வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள் இது இதனை செவ்வனே கடைபிடிக்க வேண்டும். சிறிது கூட நம்முடைய பாதையிலிருந்து விலகாமல், உலக விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தாமல் இருத்தல் இங்கு உபரமம். மனதை நெறிப்படுத்தினால் மட்டும் போதாது, அவற்றை தொடர்ந்து அந்த கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும். அதற்கான பயிற்சி தான் உபரமக. பரம்பொருளின் தத்துவத்தையே நாம் அறிய வேண்டும். அதிலேயே நமது மனதை செலுத்தி கொண்டு இருப்பது உபரமம். தன்னுடைய கடமையில் மட்டும் தான் ஏற்றுக்கொண்ட விரதத்தில் உறுதியாக இருத்தல், அதற்கு உபரமம் என்று சொல்லப்படுகிறது. பகவத்கீதையில் கூட பரதர்மோ பயாவக, பிறருடைய கடமையில் தலையிடாதே, உன்னுடைய பொறுப்புகளிலிருந்து சிலகும் சிலது விலகி இருத்து. பொறுப்புகள் இருக்கும் பொழுது பட்சத்தில் நம்மால் நம்முடைய கடமைகளை, அதாவது ஆன்மீக சாதனைகள் செய்வது என்பது மிகவும் கடினம். ஆகவே நமது பொறுப்புகளை குறைத்து கொள்ளும் பட்சத்தில் இந்த சாதனைகள் செய்வது எளிதாகும். இப்போ இதற்கான உபாயம் என்ன? கவனமாக இருத்தல், அலர்ட்னஸ்.
பிறகு பேச்சுகள், சுவாசம் இவற்றில் எண்ணங்களை நாம் கவனித்தல், மனம் அடங்கி இருக்கிறதா என்பதை நாம் கவனித்தல். மனதை நாம் சண்டையிடக்கூடாது, சவால் விடக்கூடாது. அவ்வாறாக நாம் கருது செயல்படுவோமானால் நாம் மனதிடம் தோற்றுவிடுவோம். பிறகு தன் பக்கமாக திருப்பிக் கொள்ளவே கொள்வதற்கு மனதை தன்முகமாக உள்முகமாக திருப்புவதற்கு சத்சங்கங்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆக சமஹ தமஹ உபரமஹ, மேலும் திதிக்ஷா ஸ்ரத்தா சமாதானம் என்ற மேலும் மூன்று விஷயங்களை நாம் பிறகு பார்ப்போம் என்று கூறி இத்துடன் நிறைவு செய்கிறேன். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.